முருகா சிக்னல் கிட்ட நினைக்கிறேன் போயிட்டு வந்துடுறேன் இல்ல எந்த வண்டியில போனாரு அதான் பைக்ல தான் போய்கிறான் சரி இப்போ நீ போய் என்ன பண்ண போற அது போனாதானே தெரியும் எப்படி அடிபட்டுதுன்னு பாத்துட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் கூப்பிட்டு போனோம் எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவ நான் எங்கயும் போல நான் உள்ள தான் போறேன் போ 3 hours late ஏங்க கடைக்கு போணும் சொன்னே வரியா என்ன வாங்க போற Dress தான் இங்க இருக்குற கடையில வாங்க போறியா இல்ல பாண்டிக்கு போறமா பாண்டில இருக்கு கடை எந்த கடையில எடுக்க போற பாண்டி சில்க்ஸ் தான் அதே மூணு பிரான்ச் இருக்கு அதுல எதுல எடுக்க போற அண்ணா சாலை பிராஞ்ச் எந்த ட்ரெஸ் எடுக்க போற சுடிதாரா சேலையா சுடிதார் தான் ரெடிமேட் தான் என்ன மாடல் அனார்கலியா அம்பரலாவா பலாசோ அம்பரலா என்ன கலர் எடுக்க போற அங்க போய் பார்த்தா தான் தெரியும் நீ மட்டும் எடுக்க போறியா இல்ல பசங்களுக்கு எடுக்க போறியா எனக்கு மட்டும் தான் எத்தனை ட்ரெஸ் எடுக்க போற ஒன்னு தான் அந்த ஒரு ட்ரெஸ் எடுக்க பாண்டி வரைக்கும் போகணுமா நான் ட்ரெஸ் எடுக்க போல ஐயோ